ஆரம்பிப்பாங்க. பாருங்க, இந்த நான் நினைக்கிறேன் வீட்டு காணிகளும் இந்த அழிந்து போய் இந்த அளவுக்கு ஓடிக்கொண்டு அதில் ஏறி அங்கால
கணக்கான ஏக்கர்கள் வயல் கம்பி எல்லாம் விட்டு இந்த அளவுக்கு. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பரந்தன் சந்தியிலேருந்து முல்லைத்தீவு போகின்ற பிரதான வீதி, அதாவது A35 பிரதான வீதியெலாம் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு பாலம் ஒன்று, பெரிய ஒரு இரும்பு பாலம் ஒன்று அந்த வெள்ளம் காரணமாக உடைஞ்சு போய் இருக்குது. அது இப்போ தற்சமயம் புனரமைச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பகுதியால் வாராக்கள் இப்போதைக்கு நீங்கள் இந்த பகுதியால் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பயணங்கள் வந்து தடைப்படும். ஆக வேறு பகுதியை நீங்கள் நோக்கி முல்லைத்தீவு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இப்போ இந்த புனரமைப்பு செய்கிற இந்த விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வயல் காணி இருக்குது. இந்த வயல் காணி என்ன நிலையில் இருக்குது, இப்போ ஏன் தண்ணி இருக்குதா, அந்த இதுகளில் வயல்களில் தண்ணி இருக்குதான்ற நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வந்து பரந்தனில் இருந்து இங்கால வந்து முரசுமோட்டை, கண்டாவளை, ஊரியான், அதே மாதிரி புளியம்போக்கனை, தர்மபுரம், அப்படியே தொடர்ச்சியாக இந்த வெள்ளம் காரணமாக நிறைய பேருடைய வீட்டு காணிகளும் வயல் காணிகளும் வந்து பாதிப்படைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வயல் காணிகளை தான் பார்த்து கொண்டு வாரீங்க. A35 பிரதான வீதிக்கு இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய வயல் காணிகள் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. உண்மையாலுமே தண்ணி வந்து வயலில் நிறைந்து காணப்படுது. அவ்வளவு உழைப்புமே வந்து அணியாமல் போயிட்டு விவசாயிகளுடைய உழைப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீணாக போயிட்டுன்னு தான் சொல்ல வேணும். எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு பாருங்க. கூடுதலாக இங்கால உள்ள காணிகள் வந்து வெள்ளம் அதிகமாக வந்ததுன்னு சொன்னால் பயிரெல்லாம் அழிஞ்சு போயிடும். அவ்வளவு கொஞ்சம் பள்ளம் தான் இங்கே உள்ள காணிகள் வந்து கொஞ்சம் பள்ளக்கை காணிகள்லாம். அதாவது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய வாய்க்கால்கள் இருக்குது. இந்த பக்கமெல்லாம் வாய்க்கால்கள் வந்து பெரிய வாய்க்கால்கள் இருக்கிறதான நீரை திறந்து விட்ட இரண்டோட தண்ணியை திறந்து விட்ட உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்காலெல்லாம் மேவி ரோட்டுக்கெல்லாம் தண்ணி வந்து வயலெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து பெரிய பெரிய வாய்க்கால்கள் இருக்குது, பார்க்க உங்களுக்கு தெரியும். அதனால தான் நீரோட்டம் அந்த வாய்க்காலில் நீரோட்டம் அதிகமாகித்தான் அந்த பாலம் வந்து உடைஞ்சும் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பாலத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்னொரு 2 கிலோமீட்டர் தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னால் அந்த பாலம் வந்து வந்துடும். பார்த்தீங்கன்றாலே உண்மையாலுமே எவ்வளவு கவலையாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பயிர்கள் வந்து அழிஞ்சு போயிருக்குது. கஷ்டப்பட்டு கடனை உடனே வேண்டி எல்லாம் விதைச்சி வச்சிருக்கிறோம். அவ்வளவும் வந்து பாருங்க எந்த அளவுக்கு அழிந்து போயிருக்குன்னு சொல்லி வெள்ளம் காரணமாக சில சில இடங்களில் தண்ணி இல்லாமல் பயிர்கள் நல்லா தான் இருக்குது. ஆனால் பெரும் பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து அழிஞ்சு போய்தான் இருக்குது. அது வழமையாகவே வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த பகுதிகள் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளத்தில் அழிந்து தான் போகிறது கூடுதலாக. என்னென்னு சொன்னால் இந்தியாவில் தான் கூடுதலான நீரோட்டம் அதிகமாக இருக்கும். இந்த A35 வீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாலங்கள், இரும்பு பாலங்கள், நிறைய பாலங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பாக வந்து இந்த பாலம் மட்டும் உடைந்து போவதற்குரிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாய்க்கால், அந்த பாலத்துக்கு கீழே போகிற அந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வாய்க்கால். அது வந்து நீர் வந்ததுன்னு சொன்னால் அந்த நீர் ஓட்டத்தை கட்டுப்படுத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆகவே வந்து அது நீரோட்டம் அதிகமாக இருந்திருக்கணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலம் வந்து கொஞ்சம் நீளம் கூட என்றதால அதை தாக்கு பிடிக்க முடியாமல் தான் அந்த பாலம் வந்து உடைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். கிட்ட போய் நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த பாலத்தை நெருங்கி வந்துட்டோம். பாருங்கள், அதில் நிறைய பஸ்ஸுகள் வந்து போக இல்லாமல் இருக்குது. அதாவது இங்கேருந்து வந்து பஸ்ஸில் இறங்கி அதுக்கு அங்கால நடந்து போய் அங்கால பஸ் எடுத்து அப்படியே போகக்கூடிய மாதிரி தான் இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த நிலையிலான் இருக்குது இப்போ எல்லாம். இந்த பாலம் கட்டி முடிய இன்னும் எத்தனை காலங்கள் எடுக்குமென்று அது சுவராக சொல்ல முடியாது. ஆனால் வந்து வேலை செய்வதற்குரிய ஆயத்தங்களில் வந்து தற்சமயம் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த பகுதிகளில் உள்ள வயல் காணிகளை பாருங்கள், எந்த அளவுக்கு அழிந்து போயிருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே எல்லாம் வந்து சரிஞ்சு தண்ணிக்குள்ளேயே அப்படியே பயிரெல்லாம் படுத்துட்டு, அதே மாதிரி இந்த பக்கமும் அதே நிலை தான். இரண்டு பக்கங்களுமே வந்து நிறைய பயிர்கள் வந்து அநியாயமாக அழிஞ்சு போச்சு. இதில் பாருங்கள், நிறைய மண் வந்து சேர்ந்துருக்கு இந்த வயலுக்குள்ள பாருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரோட்டம் அதிகமாகி இந்த வாய்க்கால்கள் குளங்கள்ல இருந்த மண்ணெல்லாம் அப்படியே ஒதுங்கி வந்து இந்த வயலில் வந்து பாருங்க எவ்வளவு மண் வந்து சேர்ந்துருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நூற்றுக்கணக்கான டிப்பரில் மண் வரும்போது அந்த அளவுக்கு மண் வந்து சேர்ந்துருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளவு வேகமாக நீரோட்டம் அதிகமாக இருந்திருக்குமெண்டு. முக்கியமாக வந்து வேற ஒரு பக்கத்தால் பாதையை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த பாலத்தில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு அங்கால கிளிநொச்சி பக்கம் ஒரு பாதை ஒன்று ரெடி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதாவது வந்து அது வந்து நேராக அப்படியே போய் அங்கால புளியம்போக்கனையோட கனெக்ட் ஆகி அப்படியே முல்லைத்தீவு போகிற மாதிரி அந்த பாதை அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி வட்டக்கச்சி பக்கத்தால் தான் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது தற்சமயம் இந்த பாலம் கட்டும் வரைக்கும் ஏதாவது ஒரு தற்காலிக பாதை ஒன்று கண்டிப்பாக ரெடி பண்ணுவாங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் முழுமையாக வடிந்து ஓட இல்லை, நீர் வந்து அப்படியே நிற்கிது. ஆகவே இதெல்லாம் இனி நீரெல்லாம் வத்தினத்துக்கு பிறகு தான் இந்த பால வேலை வந்து ஆரம்பிப்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி தண்ணி. அதுக்கு கொஞ்சம் கால தாமதமாகும். அதுக்குரிய வேறு வேறு பக்கங்களெல்லாம் பாதையில் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணுவாங்க. காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பாதுகாப்பு கடமையில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் முல்லைத்தீவுக்கு போகணும்னு சொன்னால் ஆட்டோலேயோ பஸ்லேயோ வந்து இதில் இறங்கி இந்த பாலத்தால் நடந்து போனீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து பஸ் வந்து தயார் நிலையில் நிற்கிது. அப்படியே நீங்கள் வந்து அதில் ஏறி அங்கால போகக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது தற்சமயம். அதையும் கொஞ்ச நாள் போனால் நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பாலம் செய்ய வலிக்கிட்டா.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருக்கிற இந்த துண்டு இருக்குது தானே, இந்த கொங்கிரீட் துண்டு வந்து அப்படியே இறங்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் இறங்கையில் அந்த பக்கம் ஃபுல்லாக இந்த கொங்கிரீட் துண்டு வந்து இறங்கியிருக்குது. இவ்வளோத்தோட இந்த மார்க் தெரியுதானே, இவ்வளோத்தோட இறங்கியிருக்குது.
பாருங்கள் என்ன எவ்வளவு பெரிய ஒரு இரும்பு பாலம் ஒன்று. உண்மையாலுமே வந்து பாருங்க ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன
எந்த அளவுக்கு உடைஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க. அம்மா இங்கே பாருங்க, அதாவது தார் வீதி இணையின் வீதியை கல்லாட்டி கொண்டு விழுந்து உடைஞ்சு விழுந்திருக்கு. பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்படி ஒரு இரும்பு பாலம் இந்த அளவுக்கு உடைஞ்சு போய் கிடக்குன்னா அதுதான் என்னண்டு ரெண்டு தெரியாமல் இருக்கு. நீர் ஓட்டத்தோட வேகம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அதான் மெயின் பிரச்சனை. பரந்தன்ல இருந்து முல்லைத்தீவு புறாக்கள் வந்து இந்த பாதையை பயன்படுத்தாங்கன்னு சொன்னால் இங்கே போக இயலாது. பாதை வந்து தடைப்பட்டுட்டு நீங்கள் வட்டக்கச்சி போய் அப்படி தான் போகலாம்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு உடைஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க. மக்கள் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. தண்ணி நீரோட்டம் வந்து அதிகமாக இருந்திருக்குங்க. அதனால தான் இது வந்து உடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இரும்பு பாலம் இந்த அளவுக்கு உடைஞ்சிருக்குன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமா தானே இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கம்பி எல்லாம் விட்டு இந்த அளவுக்கு உடைஞ்சு போய் கிடக்கு. கடவுள். நடந்து போகலாம், அங்கால தாண்டி போகலாம். ஆனால் வாகனங்கள்ல போகல. அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு.
சரி உறவுகளே, இதோட இந்த பதிவை வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த நாட்களில் 4ஆம் தேதி வந்து மழை இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. எதுக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்போட கவனமாக இருங்க. மழை நேரங்களில் வெளியில் வந்து சுத்தாமல் அவதானமாக இருங்க. மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.